அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயத்துல ஏதாவது கஷ்டம் ஆச்சு, அவங்க ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் ஆச்சு, யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன். எல்லாரையும் வீட்டோட கொளுத்திருவேன்.
இன்றைக்கான எபிசோடில் கோபி ஈஸ்வரி அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுலேருந்து ரொம்ப மனசு உடஞ்சு ரொம்ப கோவமாக வீட்டில் வந்திருக்காரு. அப்போ கமலாட்டையும் ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. கோபி ராயாக்கிட்டே கமலாக்கிட்டே அவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா மட்டும் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ நீங்கள் மொத்தமாக உங்கள் அம்மா பக்கம் சாஞ்சிட்டீங்களான்னு சொல்லி கமலா கேட்க, நான் எப்போவுமே என் அம்மா பக்கம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தினால என் அம்மாவுக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அவங்கள சும்மா கூட விட மாட்டேன், மொத்தமாக வீட்டோட வச்சு கொளுத்திடுவேன்ற மாதிரி சொல்ல, உங்களே கொளுத்துருவேன், நான் என்னை தற்கொலை பண்ணி நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஜெயிலில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கமலா சொன்ன விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி அவ்வளோ அழுதுட்டு இருக்காங்க. கோபி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, எங்கள் அம்மாவுக்கு அரெஸ்ட் பண்ணது கூட அவ்வளோ வருத்தமாக இருக்குது, ஆனால் நான் சொன்ன அரெஸ்ட் பண்ணதை பற்றி அதுதான் அவங்களுக்கு மனசு உடஞ்சிருக்கும், அவங்க அப்பயே செத்து போயிருப்பாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே போலீஸ்காரங்க நம்ம ஈஸ்வரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ உண்மையை மட்டும் சொல்ல அப்படின்ற மாதிரி போலீஸ் மிரட்டிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இதுலேருந்து எப்படி வழுவாங்க அப்படின்னு இனி வர எபிசோட பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம்.